எல்லோருக்கும் வணக்கம். 35ஆம் ஆண்டு nattyalaya விழா மிக சிறப்பாக சூப்பராக உங்களுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதத்தோட சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. 35 ஆண்டு முடிஞ்சு 36வது ஆண்டு வந்து அடியெடுத்திருக்கிறாரு. அதுக்கு வந்து முக்கிய காரணம் இவருடைய எல்லாரும் சொன்ன மாதிரி இவருடைய உண்மை நேர்மை எப்பவுமே உண்டு. அது மட்டும் இல்லாம ஒரு நிகழ்ச்சி வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி 6 வயசுல இருந்து 80 அந்த வயசு எல்லாமே பார்க்குற மாதிரி அந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணுவாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அன்பு எல்லாருடைய அன்பு ஆதரவு இல்லாம இத்தனை வருஷமா நம்ம வந்து நிகழ்ச்சி பண்ண முடியாது. உண்மையில இருந்தா நிறைய ஆண்டுகள் 35ல இருந்து அப்படியே போயிட்டே இருக்குதுதான். 100 ஆண்டுக்கு மேல அப்படியே பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த பிள்ளையார் சொல்லி எப்போ நான் ஒரு படம் விக்னேஷ் ஹீரோ, அப்போ வந்து மயில் சார் நானு சார்லி சார் எல்லாமே உட்காந்துட்டு அப்போ ஷூட்டிங்க்கு வாங்க போலாம் வாங்க அப்படின்னா அப்ப எங்க கூட வருவாரு. அப்ப பேசுறது தான் பயன் மாட்டாங்க. அப்போ வந்து பேசும்போது இந்த மாதிரி என்னுடைய இனிய நண்பருங்க இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து பண்ணலாம்னு இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா இவருடைய வேலை வந்து எப்படின்னா நம்ம வேணுகோபாலு, டிஸ்கோஜி, அப்புறம் 2-3 பேர் அப்படின்னா நம்ம இவர் வந்து கேசட் ஆல்பம் பாட்டு இருக்காங்க. இப்ப கேசட் கொடுத்து அந்த இதுதான் இவர் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் நான் சொன்னேன், நீங்க ஏன் தலைவா இது பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க தனியா எடுத்து பண்ணலாமே ப்ரோக்ராமு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடியா கொடுத்தேன். அப்பதான் அவர் சொன்னாரு, எனக்கு இன்னும் கரெக்டா வந்து நிகழ்ச்சி வந்து இன்னும் யாரும் இது பண்ணலாம், அதுக்கு அந்த வாய்ப்பு வரல அப்படின்னாரு. அப்பதான் பயம் பண்றாங்க சார் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவருடைய தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு சொல்லி முதல் ப்ரோக்ராம் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய ஸ்ரீ ராகவேந்திரா கல்யாணம் தான் இவர் வந்து முதல் தொடக்கம் போட்டாரு. அது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா 35 வருஷமா அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையில ரொம்ப சந்தோஷம். எந்த நேரத்துல யாருக்காவது, அதாவது நம்ம கலைஞர்கள் எந்த உதவினாலும் நைட்டு 2 மணிக்கு போன் பண்ண சொன்னாலும் அந்த இடத்துல அடுத்த நொடியில அங்க வந்து நிற்பாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல அருமையான மனிதர். அதே மாதிரி ஐயா AK மூர்த்தி அவர்கள் வந்திருக்காரு. அவரு ப்ரோக்ராம்லாம் நிறைய அவர் பண்றாரு. மாநாடு நிறைய நாங்கள் பண்ணியிருக்கோம். சின்ன ஐயாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எல்லாமே. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து என்னுடைய கல்யாணத்துக்குலாம் வந்திருக்காரு, ஆசீர்வாதம்லாம் பண்ணியிருக்காரு, நிறைய பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. அதனால எல்லாரும் சொல்ல முடியும் வந்திருக்கு. அவரை வாழ்க்கை ஆசீர்வாதம் பண்ண எல்லா மக்களுக்கும் அவர் சார்பாக நன்றி.